Hi friends, welcome to cook with S G channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மேராக்காய் குழம்பு வந்து எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மேராக்காயை வச்சு ஒரு ஆட்டி குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்காக நான் ஒரு மேராக்காயை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வணக்கறதுக்காக சின்ன வெங்காயம் கொஞ்சம், காரத்துக்கு சும்மா மூணு வரமிளகாய் எடுத்திருக்கேன். தேங்காய் துருவல் நான் வந்து கீரி எடுத்திருக்கேன் கொஞ்சம் தேங்காய். கறி மசாலா வந்து நான் வந்து வீட்டில் அரைச்ச மசாலா இந்த ஸ்பூனில் வந்து நான் மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து மேரக்காய் வந்து வணக்கிறதுக்காக ஒரு மேரக்காய் மீடியம் சைஸ் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். மூணு பச்சை மிளகா, கருவேப்பில் தாளிக்கிறதுக்கு. இப்போ வந்து நம்ம எப்படி மேராக்காய் குழம்பு செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ வந்து அடுத்து வந்து நான் அடுப்பு பற்ற வச்சுக்க போகிறேன். அடுப்பில் வடைச்சட்டி வச்சாச்சு. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நான் சும்மா வணக்கிற கலவாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சோடனே வெங்காயம் மிளகா போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சி வருது. அடுத்து வந்து நம்ம தொளிச்சு வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் வெங்காயத்தை ஆட் பண்ண போகிறேன். அது கூடயே எடுத்து வச்சுருக்கிற மூணு வரமிளகாயும் ஆட் பண்ணிக்க போகிறேன். இப்போ வந்து நம்மளுக்கு வெங்காயம் வந்து நல்லா வணங்கி வரணும். இப்போ வந்து நம்மளுக்கு இந்த அளவுக்கு வணங்கிருச்சு வெங்காயம். அடுத்து வந்து கறி மசாலாவையும் நம்ம தேங்காயும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு கலக்கு கலக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம்.